ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து போன வாரம் சண்டே எடுத்தது. சண்டே ஈவினிங் மாமியார் வீட்டிலேருந்து கிளம்பி அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. எங்கள் ஊருக்கு வந்து என்ட்ரி ஆன உடனேவே எனக்கு பயங்கர ஹாப்பி, ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆன மாதிரி இருந்துச்சு. வந்த உடனேவே அம்மா வந்து எல்லாத்துக்கும் வடை செஞ்சு கொடுத்தாங்க. அம்மாவுக்கும் ரொம்ப ஹாப்பி. பேரனையெல்லாம் பார்த்த உடனேவே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. அப்புறமா வடை வந்து செஞ்சு கொடுத்தாங்க. சின்னவனுக்கு வந்து என்ன பண்ணுறேனே தெரியல, எல்லா இடமும் புதுசாக இருக்குது இல்லையா, அதனால் வந்து பார்த்துட்டு இருந்தான். அப்புறம் வந்து பக்கத்தில் தம்பியெல்லாம் இருந்தான். அப்புறம் ஆத்தா பாட்டி எல்லோரும் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா ஹஸ்பண்ட் வந்து விட்டுட்டு கிளம்பி போயிட்டார். நாங்களும் வந்து தோசையெல்லாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு நைட்டு டின்னர் முடிச்சுட்டு, உள்ளே வந்து கொஞ்சம் ஹாட்டாக இருக்கும், அதனால் எப்போவுமே வந்து வாசலில் தான் வந்து படுத்துக்குவோம். லைனாக அப்படியே கட்டல் போட்டுட்டு வானத்தை பார்த்துட்டு அப்படியே ஜாலியாக வந்து ஒரு எட்டு எட்டரைக்கெல்லாம் வந்து தூங்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா ட்ராவல் பண்ண டயர்டு அது கொஞ்சம் இன்னும் அப்படியே இருந்துச்சு. எதுவுமே வந்து எடுத்து வைக்கல, பேக்கெல்லாம் அப்படியே கொண்டே வச்சுட்டு நைட்டு நல்லா தூங்கி எந்திரிச்சாச்சு. அப்புறமா காலையில் எப்போவுமே அம்மா அஞ்சு மணிக்கே எந்திரிச்சு, வேலை இருந்தாலும் சரி தோட்டத்தில் இல்லைனாலும் சரி அஞ்சு மணிக்கே எந்திரிச்சு சமையல் வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறமா கிச்சன் பக்கமாக வீட்டு பக்கமாக வரமாட்டாங்க. ஒரு பத்து மணினாவே க கிளம்பி காட்டுக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து ஒரு ஆறு மணிக்கு தான் வருவாங்க எப்போவுமே. இன்றைக்கி வந்து அதாவது மண்டே மார்னிங் சமையல் என்னென்னா பருப்பு முருங்கைக்காய் சாம்பார், அதுக்கப்புறம் ரசம், கொஞ்சம் வாழைக்காய் பொரியல் தான் வச்சுருந்தாங்க. சாப்பாடு வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கிளம்பிட்டாங்க. பசங்கள்லாம் வந்து ஒரு ஏழரை வரைக்கும் தூங்கிட்டு இருந்தாங்க. நான் அதுக்குள்ளே எழுந்திரிச்சு என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு காஃபி குடிச்சிட்டு இருந்தேன். காஃபி வந்து குடிச்சு முடிச்சதையும் அதுக்கப்புறமா கொஞ்சம் தோட்டத்துக்கெல்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு வந்தோம். இது வந்து செவ்வாய்க்கிழமை மார்னிங் எடுத்தது. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து எடுக்கிறதுக்கு டைமே இல்லை. எல்லாமே வந்து திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்தது எல்லாமே எடுத்து வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து சின்னவனும் வந்து யார்கிட்டேயும் வந்து செட் ஆகலை, அதனால் அவனையும் தூக்கி வச்சுட்டே இருந்தேன் நாள் ஃபுல்லாக அவனும். அதுக்கப்புறம் அடுத்த நாள் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே செட் ஆனான். இது வந்து செவ்வாய்க்கிழமை மார்னிங் அம்மா வந்து சீக்கிரமாக காட்டுக்கு போயிட்டாங்க. நான் தான் வந்து இந்த வீடெல்லாம் கூட்டி க்ளீன் பண்ணுறது, பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணுறது எல்லா வேலையும் வந்து செஞ்சிட்ருந்தேன். எப்போவுமே வந்து சொந்த ஊருக்கு அம்மா வீட்டுக்கு வந்தாவே ரொம்ப ரொம்ப ஹாப்பி இல்லையா? ஏன்னா எங்கள் ஊரில் வந்து நான் போகாத இடமே இருக்காது. எல்லா இடத்துலையும் வந்து நாங்கள் உட்காந்து விளையாண்டுருக்கோம். அதே மாதிரி எல்லா வீட்டுக்கும் வந்து எல்லா வீடுமே நம்ம வீடு மாதிரி தான், அவங்கவுங்க சொந்த வீடு மாதிரி தான். எங்கே வேணாலும் எது வேணாலும் எடுத்து சாப்பிடுவோம். ஸோ ஏன்னா கிராமத்தில் பொதுவாகவே அப்படித்தானே, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்தோம் அப்படின்னோம்னா எந்த வீட்டில் என்ன கிடைக்குதோ எல்லாமே அவங்களும் கொடுப்பாங்க, நாங்களும் எங்கள் பாட்டுக்கு போய் எடுத்து சாப்பிடுவோம். அந்த மாதிரி தான். எனக்கு அதெல்லாம் தான் ஞாபகம் வந்துச்சு. எங்கள் கிராமத்தில் வந்து நாங்கள் சுற்றாத இடமே இல்லை. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து டிவி பார்க்க போவோம், அப்புறம் தோட்டத்துக்கு போய் விளையாண்டுருக்கோம். ஸோ நாங்கள் வந்து போகாத சுற்றாத இடமே இல்லை எங்கள் கிராமத்துக்குள்ளே. அதுக்கப்புறமா சின்னவனுக்கு வந்து சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டுட்டு நானும் வந்து டீ குடிச்சிட்டு எப்பவும் போல் ரொட்டீன் ஆரம்பித்தாச்சு. Thank you friends. அம்மா வீட்டில் டைம் இப்படி தான் போயிட்டுருக்கு.